Hello friends, welcome to TRB physics channel. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ டிஆர்பியிலேருந்து உங்களுக்கு எந்த நியூஸ் வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாலும் உடனே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வீடியோஸ் வந்து ஃபர்தராக வந்து எதை பற்றி போட்டுட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி UGTRB exam எழுதிட்டு அந்த ரிசல்ட்டிலேருந்து நான் வந்து ஒவ்வொன்றா வந்து வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பணி நியமனம் வந்து வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. மதுரை வந்து உயர்நீதிமன்றத்துலேயும் சென்னை உயர்நீதிமன்றத்துலேயும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் பற்றிய விவரங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம், ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நம்பிக்கையான விஷயம் தான் பார்க்க போகிறோம். அதாவது சிவி லிஸ்ட்டு போயிட்டு வந்தாங்க, வெரிஃபிகேஷன் போயிட்டு வந்துட்டு உடனே வந்து இந்த கேஸ் போட்டு அவங்களுக்கு வந்து பணி கொடுக்கக்கூடாது, இதுக்கு வந்து எதுக்கு வந்து கொஸ்டின் வந்து தப்பாக எடுக்கிறீங்க, அதனால ஸ்டே ஆர்டர் வாங்கியிருந்தாங்க, அதனால ஸ்டே போட்டிருந்தாங்க. ஸோ அந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா 2 வார காலம் வந்து மறுபடியும் தடை கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து இந்த 1ஆம் தேதி வந்து உங்களுக்கு வந்து அதுக்கான கேஸ் வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கான என்ன கேஸில் நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது கொஸ்டினோட தரம் சரியில்லை அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் கேஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கொஷினுக்கு 2-3 ஆன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏபிசி கொடுக்குறப்போ எது வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறப்போ எப்படி வந்து தரமான ஆசிரியர்கள் வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான பதில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கான பதிலை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நல்லா கிளியராகவே கொடுத்துருக்காங்க. ஏன்னா அப்ஜெக்ஷன் வந்தது இதுக்கு வந்து இந்த ஆன்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டீச்சர்ஸே தான் TRB candidates தான் நம்ம வந்து அப்ஜெக்ஷன் கொடுத்து அதுலேருந்து அவங்க பார்த்து தான் இந்த ஏபிசி அப்படிங்கிற ஆன்சர் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விளக்கங்கள்லாம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒன் ஆஃப் the point வந்து பார்த்திங்கன்னா அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்களுக்கு வந்து போதிய ஆசிரியர்கள் இல்லை. ஸோ இந்த மாதிரி பணி நியமன தடை வழங்கினா ஃபர்தராக வந்து டீச்சர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ண முடியாது. ஸோ வந்து நல்ல வந்து ஒரு குவாலிஃபைடு எஜுகேஷன் வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அதில். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இது தடை வந்து உடஞ்சிரும். உடஞ்சிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து போஸ்டிங் போட்டுருவாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இடையில வந்து அமைச்சர்கிட்ட கேட்டப்போ கூட அவர் வந்து அன்பில் மகேஷ் அவர் வந்து சொன்னது என்னென்னா, இந்த மாதிரி கேஸ் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் வந்து சீக்கிரமே வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத இறுதிக்குள், அதாவது ஜூலை இறுதிக்குள் வந்து உங்களுக்கு வந்து என்ன அப்படிங்கிறத போஸ்டிங் வந்து போடுறத வந்து செலெக்ஷன் லிஸ்ட் விட்டுருவாங்க. ஸோ ஆகஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து எல்லோரும் வந்து பணிக்கு வந்து போயிடுவீங்க. ஸோ அதாவது என்ன ரிசல்ட் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபி லிஸ்ட்டு போயிட்டு வந்த டீச்சர்ஸ் மட்டும் இல்லாமல் இப்போ கேஸ் போட்டிருக்க டீச்சர்ஸ்களுக்கும் சாதகமான ஒரு நல்ல தீர்ப்பு தான் அவங்க வழங்குவாங்க. ஸோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம், இல்லைன்னா அவங்களுக்கான வேறு ஏதாவது வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் நம்மளுக்கு என்ன தீர்ப்பு வழங்குறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ ஆனால் இதுலேருந்து ஒன்று என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, சிபி போயிட்டு வந்தவங்க வந்து கொஞ்சம் பயப்பட தேவையில்ல, கேஸ் போட்டவங்களும் பயப்பட தேவையில்ல, அவங்களுக்கும் ஒரு நல்ல பதில் வந்து கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.